கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை, என்னுள்ளே என்னுள்ளே பொழியும் தேன்மழை. உன்னை நினைத்திருந்தால் அம்மம்மா நெஞ்சமே துள்ளி குதித்ததுதான் எங்கெங்கும் செல்லுமே. ஒளி வீசும் மணி தீபம் அது யாரோ நீயே. கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை, என்னுள்ளே என்னுள்ளே பொழியும் தேன்மழை. ஆ, ஆ, ஆ. செம்பருத்தி பூவு போல ஸ்நேகமான வாய்மொழி செல்லும் கொஞ்சம் கோடை கூட ஆகிடாதோ மார்கழி. பாலிலா உன் கையிலே சொராகி போகுதே, வானவில் நீ சூடிட மேலாடையாகுதே. கண்ணம்மா கண்ணம்மா நிலமா உன்னை உள்ளம் என்னதம்மா. கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை, என்னுள்ளே என்னுள்ளே பொழியும் தேன்மழை. உன்னுடைய கோலம் காண கோவில் நீங்கும் சாமியே, மண்ணளந்த பாதம் காண சோலையாகும் பூமியே. பாரதி உன் சாயலை பாட்டாக மாற்றுவான், தேவதை நிதானென வாயார போற்றுவான். கண்ணம்மா கண்ணம்மா நிலமா வெக்கம் வெட்டி தள்ளுதம்மா கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை என்னுள்ளே என்னுள்ளே பொழியும் தேன்மழை உன்னை நினைத்திருந்தால் அம்மம்மா நெஞ்சமே துள்ளி குதித்ததுதான் எங்கெங்கும் செல்லுமே. ஒளி வீசும் மணி தீபம் அது யாரோ நீயே. Thank you. So வந்து இதுதான் எங்கள் மம்மிக்காக நான் பாடின பாட்டு. ஸோ சிம்பிளாக சொல்லிடுறேன். நான் நிறைய பாட்டு பாடியிருக்கேன், ஓகேவா? நிறைய ஸ்டேஜில் பாடியிருக்கேன். பட் என்றைக்குமே நான் என் மம்மிக்காக எதுவுமே டெடிகேட் பண்ணி நான் பண்ணது கிடையாது, அது எதுவாக இருந்தாலும் சரி. ஸோ இதை நான் ஸ்பெஷலாக அவங்களுக்கு நான் இந்த விஷயம் கொடுக்குறது வந்து அதுவும் நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேன். ஸோ இது ரெண்டுத்தையுமே ஃபர்ஸ்ட் டைமில் பண்ணி முடிச்சிருவோமே சொல்லிட்டு தான் ஒரு ஐடியா. ஸோ என் மம்மியை நான் கூப்பிடலாமா?
ஆமாம், நிறைய ஸ்டேஜ் பாடியிருக்கா. ஆனால் எனக்காக டெடிகேட் பண்ணது தான் ஃபஸ்ட் டைம். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஃபஸ்ட்டு எனக்கு இந்த மாதிரி இருக்கிறதுலாம் தெரியல. இவ சொன்னும்போது நான் ஃபஸ்ட்டு சரி ஓகே ட்ரை பண்ணு பார்க்கலாம் அப்படின்னு தான் சொன்னேன்.
முத்தத்தால் ஒரு வெண்பாவை நான் செய்தேன் கண்ணே, இதழெச்சில் நீர் எனும் தீர்த்தத்தால் அதில் திருத்தங்கள் நீ செய்தாய் கண்ணே. கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பில் நீ, வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ.
I love you more than words can ever express, because every heartbeat of mine carries gratitude for you. I know the struggles you have faced and the sacrifices you made without ever giving up on me. Even when life were hardest, you are an iron lady, my strength and protector, playing the role of both mother and father. Endless love. Love you, Amma. With love, Retheka Senthilkumar.
என்னை தள்ளும் முன்
நான் சொல்லிடுறேன், என்ன இப்போ நான் அவளுக்கு ஃபாதராகவும் மதராகவும் இருக்கேன். ஏன்னா கோவிட் எல்லாருக்கும் நாமும் இருக்கும்னு நினைக்கிறேன். I lost my husband in Covid. ரொம்ப கஷ்டம். ஏன்னா எனக்கு ரெண்டு பொண்ணுங்க. அப்போ தான் இவ வந்து 10th முடித்தா, அவள் அப்போ தான் +2 முடித்தா. As life is, ஏன்னா நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம பசங்களை நம்மளால கேரி பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுலேருந்து சரி ஓகே இதுதான் லைஃப், ஓகே நம்ம அடுத்தது பசங்களுக்காக நம்ம journey, next life journey start ஆகிடும். எப்போவுமே நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் we can made everything happy. Thank you.